திருமணங்களை நிறுத்தி பல கொலை குற்றங்களை, திருட்டு விஷயங்களுக்கெல்லாம் முன்னோடியா பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய அற்புதமான அறிவியல் கண்டுபிடிப்பு. அதற்காக இது கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது வேறு செய்தி. இந்த கல்யாணமாக போறவங்க கிட்ட ஒரு ஐடியா சொல்றேன். சின்ன பிள்ளைங்க பொண்ணு பார்த்து வச்சுட்டாங்களா, சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிங்க. ஃபோன் நம்பரை வாங்கி பேசிக்கிட்டே இருக்காதீங்க, கல்யாணம் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பல குடும்பங்களில் பார்த்த கேஸ் ஸ்டடி அனுபவத்துல சொல்றேன். எல்லாத்தையும் பேசி முடிச்சிட்டேன்னா என்ன தன்னு குடும்பம் நடத்துவ? எல்லாம் பேசிடுறது அதுல எனக்கு போதும், நீ வேணாங்குது. அது விவேகா தான் எழுதினார், அவளுக்கு நாய்க்குட்டி பிடிக்கும் என்றால் 4 ஆண்டுகளாக பழகிவிட்டேன், இப்பொழுது பூனைக்குட்டி வேண்டும் என்கிறாள். நான் நாய்க்குட்டியாக மாறி 4 ஆண்டுகள் ஆகிவிட்டது, இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லைன்னு எழுதுவார். சில ஆண்கள் இருக்காங்க நல்லசாமி சார், பாத்ரூம்க்கு எடுத்துட்டு போவாங்க பார்த்துருக்கீங்க. கை தட்டுறவங்க எல்லாம் வீட்டில் அந்த மாதிரி ஒரு உருப்படியை வச்சுட்டு இருக்கிறவங்க. பாத்ரூம்க்கு ஏன் கொண்டு போறாங்கன்னு நான் ஒரு சைக்காட்ரிக் கிட்ட கேட்டேன்னா, தனியா போக பயமா சார்? நான் சொன்னேன், இல்லை, இதை தனியா விட்டுட்டு போக பயம். ஒரு போனை வச்சுக்கிட்டே முடியல சாமி, சிலது 3 4 வச்சுக்கிட்டு சுத்துது. எப்படிங்க எப்ப பார்த்தாலும் அதோடையே இருக்கும் பொழுது? Spend quality time with your wife, with your husband, with your children. இது தின்னுடுதுங்க, எல்லா நேரத்தையும் இது தின்னுது. நான் ஒன்று சொல்லுகிறேன், எதுவும் உங்களை ஆக்கிரமிப்பு செய்யாமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த பழக்கமும் கெட்டதுதான், எந்த பழக்கமும் கெட்டதுதான். குழந்தை காணோம் என்று விண்ணப்பம் தர வந்த பெண்ணின் கையில் பத்திரமாக இருந்தது கைபேசி. எது முக்கியமோ அதை கையில பத்திரமா பிடிச்சி வச்சிருக்கிறது. சாதாரணமாக சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு தெரிகின்ற பல விஷயங்கள் பலருக்கு பொருந்துவதில்லை. அதனால் நம்முடைய ஒப்பீனியனை மற்றவங்க மேல திணிக்க கூடாது அப்படிங்கிறது புத்தகம் படிச்சா எனக்கு தெரியுது. பாருங்களேன், ஒரு ஆணவத்தினுடைய உச்சத்துல ஒருத்தன் எப்படி இருந்திருக்கான்னு சொல்லி. 16ஆம் லூயி மன்னன், இப்பதான் படிச்சுட்டு வந்தேன், வேலைக்காரி கூட சின்ன வயசுல விளையாடிட்டு இருந்திருக்கான். எவ்வளவு ஆணவத்தோட அந்த பிரெஞ்சு புரட்சி வர்றதுக்கு முன்னால இருந்த 16ஆம் லூயி மன்னனுடைய வாழ்க்கை பற்றி குறிப்பு. வேலைக்காரியுடைய கை விரலை பார்த்து சொன்னாலாம், அது எப்படி உனக்கும் 5 விரல் இருக்கு, அது எப்படி வளர்ந்திருப்பாங்க? என்ன ஆணவம், என்ன ஆணவத்தோடு வளர்க்கிறோம் நாம் பிள்ளைகளை. பைக் வாங்கி கொடுக்காதீங்க.
25 வயசு ஆகட்டும், அப்புறமா வாங்கி கொடுங்க, பாத்துக்கலாம். வேணாம், பொது இதுல போயிட்டு வரட்டும். ஏன் தெரியுமா? இன்னைக்கு காலையில நான் செய்தி படித்தேன், சாலை விபத்துகளில் அன்றாடம் 5 பேராவது இறந்து போகிறார். 5 பேராவது, அதுல 2 வீலர் அதிகம். பயமா இருக்குங்க. எங்க ஐயா தான் சொல்லுவாரு, கணசிரிச்சபேசன் ஓட்டிக்கிட்டே இருப்பானா நான் சொல்றேன் பாருங்க, புள்ளெல்லாம் இனிமேல் இப்படிதான் பிறக்க போகுது, வண்டி ஓட்டிக்கிட்டே இப்படிதான் வந்துட்டேன், கால் அங்கிருந்து வரும், அவுட் கோயிங் அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப. எங்க ஐயா தான் சொல்றாரு, அதை இப்ப சொல்லலாமான்னு தெரியல, ஐயா சொன்னதால் சொல்லலாம். எவனாவது டூ வீலருக்கு யமஹான்னு பேர் வச்சிருப்பானா பாரு. இந்த கம்பெனிக்கு எதிராக நான் பேசல, சொல்றேன். குழந்தைகளை வைத்திருக்கிறோம் நாம், அவர்களுக்கு வாழ்க்கையின் பெருமதி தெரிகின்ற பொழுது ஒன்னே ஒண்ணு சொல்லிக் கொடுங்க. நான் புத்தகத்தில் வாசித்ததனால் சொல்லுகிறேன், நீ எவ்வளவு வேணாலும் வேகம் எடுத்துக்கொள், நீ நினைக்கின்ற பொழுது வண்டி நிக்கணும், அதுக்கு பேர் தான் வேகம். அந்த ஆற்றல் உனக்கு வேகம் இல்லை என்றால் நீ வேகப்படுத்துவதற்கு உனக்கு தகுதி கிடையாது என்று நான் வாசிக்கிறேன். யோசித்து பார்த்தால் சொற்கள் நம்மை வடிவமைக்கின்றன. நான் இன்னும் ஒரு செய்தி சொல்றேன் பாருங்க, ஷார்ப்பா இருங்க, யார் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்கோங்க. பல நேரங்களில் நமக்கு புரியறதே இல்லை, புரிகிறதே இல்லை. அவன் தெளிவா சொல்றான், முன்னால இருக்கிறவன், நமக்கு தான் புரியுறது இல்லை. எனக்கு ரொம்ப கோபம் வருங்க சில வார்த்தைகளை படிச்சேன்னா. ஏன் தெரியுமா? சுயமரியாதை அப்படி வெடிச்சு கிளம்பும். நான் இப்ப சமீபத்துல ஒரு புத்தகம் படிச்சேன், அது உங்க எல்லாருக்குமே நான் பல தடவை காணொலி மூலமா சொல்லியிருக்கேன், நினைவுபடுத்துறதுக்கு சொல்றேன். கெவின் மெக்கார்த்தி அப்படிங்கிற ஒருத்தர் எழுதின why good people are choosing always choosing bad people அப்படின்னு ஒரு book. Always having bad choices நினைக்கிறேன். Why good people having always bad choices அப்படின்னு ஒரு புக்கு. அதுல ஒரு 18 எபிசோடு. அதுல பிளாக் ஸ்பாட் பத்தி எழுதியிருப்பார். எனக்கு சிறகு முளைக்குதுங்க சொல்லும் போதே. வாழ்க்கை நமக்கு சில வித்தியாசமான உணர்வுகளை கிடை. ஒன்றும் இல்லைங்க, நான் டெய்லி தினசரி படிக்காமல் என் வீட்டு வாசலை நான் தாண்டுவதில்லை. தினத்தந்தி படிச்சிருவேன், மற்றதெல்லாம் காலேஜ்ல போய் படிப்பேன். வீட்டுல தினத்தந்தி ஹிந்து ரெண்டுத்தையும் படிக்காம வாசலை தாண்ட மாட்டேன். இந்த வாசிப்பு என்ன செய்கிறது எனக்கு? முதல்ல வாசிக்கும் பழக்கம் இருந்தாலே என் பையன் என்கிட்ட சொல்லுவான், அம்மா வீட்டெல்லாம் ஃபுல்லா புக் இருக்குது, சூப்பரா பேசுறீங்க, ஆனா நீங்க படிக்கிறத ஒருபோதும் நான் பார்த்ததே இல்லையே மாமா. அது எப்படி படித்ததை நீ பார்த்ததில்லை? ஏனென்றால் நான் ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டே அலைய மாட்டேன், சீக்கிரம் படித்து முடித்து விடுவேன். எடுத்தனா படிச்சனா அவ்வளவுதான். எடுத்து படிப்பதற்கான அந்த பயிற்சி, கண்களால் அப்படியே வாசித்துக் கொண்டே போவதற்கான பயிற்சி ஒரு வைராக்கியத்தை தரும். அம்பிகா என்கின்ற ஒரு பெண்ணை சொல்கிறேன் நான். அந்த பெண் 10வது வகுப்பு படித்து ஒரு கான்ஸ்டேபிளுக்கு மனைவியா வந்துட்டாங்க மும்பையில. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுங்க அந்த கணவனுக்கு அயன் பண்ணி கொடுக்கிற அந்த யூனிஃபார்ம். பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு அந்த அம்மா. சும்மா படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருக்கேன், நான் படிக்கவான்னு. வீட்டில் இருந்தபடியே படிச்சிருக்குங்க. 10 வருஷங்க. 10 வருஷம் படிச்சு எக்ஸாமினேஷன்லாம் எழுதி டிஎஸ்பி ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் போஸ்டிங் எங்க தெரியுமா? வீட்டுக்காரரு கான்ஸ்டபிளா இருக்கிற அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல. கதவு திறந்து ஃபர்ஸ்ட் சல்யூட் அடிச்சது அவங்க வீட்டுக்காரர் தான். நான் யாரை பாராட்டுவது? இந்த கணவனை பாராட்டுவதா, அந்த அம்பிகாவை பாராட்டுவதா? இரண்டு பேருமே பாராட்டிற்குரியவர்கள். வாசிப்பதற்கு அலோ பண்றாங்களா? படிக்கிறதுக்கு அலோ பண்றீங்களா? முதல்ல வாசிக்கிற பழக்கம் நிறைந்து இருக்கக்கூடியவர்கள் வாழ்க்கையில் சில விஷயங்களை உன்னதமாக சாதித்து விடுகிறார்கள் என்பதற்காக சொல்லுகிறேன். மிக நுட்பமான ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லுகிறேன். இங்கே நான் படிக்க வேண்டும், உங்களிடத்தில் பேச வேண்டும் என்பதற்காக படித்ததிலிருந்து குறிப்புகள். டாடா, ஜேஆர்டி டாடா அவர் சொன்ன ஒரு குறிப்பை மட்டும் சொல்லிடுறேன். எல்லோரும் டாட்டாவை உயர்த்தி பேசுவார்கள். நான் டாட்டாவை உயர்த்தி பேசுவதற்காக இங்க வரல. டாட்டா சொன்ன ஒரு மேட்டர் ரொம்ப உயர்வான மேட்டர், அதை சொல்ல வந்திருக்கேன். எப்பவுமே குழந்தைகளுக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் மார்க்லாம் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாத. யாரெல்லாம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறாங்களோ அவங்கள ஜெயிச்சுட்டே போ. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களை ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா? 98 வாங்க முடியல, 38 தான் வாங்குற, பரவாயில்ல, 40 வாங்கு, 42 வாங்கு, 44 வாங்கு. 98 வாங்குறவ 92 வாங்கியிருந்தான்னு வச்சுக்க, அவ 98ல இருந்து 92 தோக்குறா, நீ 38ல இருந்து 42 ஜெயிக்கிற. Show progress, show progress. நான் 10th ஸ்டாண்டர்ட்ல 55% தான். ஆனா எம்ஏ யூனிவர்சிட்டி முடிச்சு வெளியில வரும்போது நான் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர். ஒரே சிட்டிங்ல தான் யூஜிசி கிளியர் பண்ணேன். பிஎட் பண்ணி வச்சிருந்தா கூட காலேஜ்க்கு லெக்சரரா போறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. 5 இயர்ஸ்ல முடிச்சேன் பிஹெச்டி. இப்போ I am an associate professor. இது நான் அசோசியேட் ப்ரொஃபஸராக முடிச்சு 5 வருடம் முடியுது. அது இல்லாம ஆசிரியையாக என்னுடைய 25 ஆண்டுகள் வெள்ளி விழா. As a teacher நான் சொல்றேன், படிச்சாதான் ஒரு விஷயம் புரியுது. பதில் சொல்றது அல்ல கல்வி, கேள்வி கேட்பதுதான் கல்வி. Raise questions. Why miss, இது ஏன் இப்படி இருக்கு, இது ஏன் இப்படி இல்லை? அது கேட்கணும்னா முதல்லயே நீ அதை ஊன்றி படித்திருக்க வேண்டும். அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸ் கிளியர் பண்றதுக்கு தான் கிளாஸ். அந்த கிளாஸை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, வாசிப்பறிவு இல்லாமல் உனக்கு சில விஷயங்கள் கையிலேயே வராது. வாசிப்பாளர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். இங்க மட்டும் இல்ல, திரைத்துறையில யார் ஜெயிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? வரலாற்று சிறப்புமிக்க படங்களை தருகின்ற இயக்குநர்களை பட்டியலிட்டு போட்டு பாருங்கள். அவர்கள் எல்லோரும் வாசிப்பு பழக்கம் கொண்டவர்கள். வாசிப்பு பழக்கம் கொண்டவர்களால், வாசிப்பு பழக்கம் இல்லாத முதன்மை கல்வி அலுவலருடைய ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, வாசிப்பு பழக்கம் இருக்கக்கூடிய முதன்மை அலுவலர்களுடைய ஹிஸ்டரியை டென்யூரை எடுத்து பாருங்க, யாருடைய சிக்னேச்சர் வரலாற்று சிறப்புடையது என்று அவர்கள் வாழ்க்கை சொல்லும். உங்கள் குழந்தைகளை படித்த ஆசிரியர்களிடம் ஒப்படைத்து விடாதீர்கள். கலீல் கிப்ரான், படிக்கின்ற ஆசிரியர்களிடம் ஒப்படையுங்கள். படிச்சுக்கிட்டே இருக்கணும். வேலை கிடைச்ச உடனே நிறுத்துறதே அதான். படிக்கிறதை நிறுத்துவோம் ஃபர்ஸ்ட், அப்புறமா தான் மற்றது எல்லாம். படித்துக்கொண்டே இருப்பது. பாருங்க, ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன், டாட்டாவுடைய விஷயம். ஒரு ஃப்ரெண்டு வந்து டாடா கிட்ட சொல்றார், நான் இதை சொல்றேன், நீங்க எப்படி வேணாலும் அப்ளை பண்ணிக்கோங்க.
டாடா ஒருத்தங்கிட்ட வந்து சொல்றார், டாடா கிட்ட வந்து ஒருத்தர் சொல்றார், சார் என்கிட்ட எந்த பேனா உன் தங்குறதே இல்லை சார், தொலைச்சிடுறேன், பேனாவை எப்படி பத்திரமா வச்சுக்கிறதுன்னு சொல்லுங்களேன். என்னவா? தங்கத்துல ஒரு பேனா வாங்கி வச்சுக்கோ. விலை உயர்ந்தல, தங்கத்துலன்னு சொன்னார். தங்கத்தில் ஒரு பேனா வாங்கி வைத்துக்கொள், தொலைதான் என்று பார் என்றார். 6 மாதம் கழித்து அந்த நண்பர் வந்து அந்த பேனாவை காட்டினார். நீங்கள் சொன்னவுடன் வாங்கினேன், 6 மாதம் ஆகிவிட்டது, தொலைக்கவே இல்லை. எதை தொலைக்கிறோம்? எது நம்முடைய வாழ்க்கையில் பெருமதி இல்லை என்று கருத்து. அதனால் தான் கணவன்மார்களுக்கு பல நேரங்களில் சமையல் சரியாக செய்யாதவர்கள் மீது கோபம் வருகிறது. பல நேரங்களில் கணவன்மார்கள் மீதும் பெண்களுக்கு கோபம் வருவதற்கு காரணம் அவர்கள் அக்கறையுடன் அதை பெருமதியாக கருதி செய்வதே இல்லை என்பதுதான். பிளைண்ட் ஸ்பாட்ஸ், பிளாக் ஸ்பாட்ஸ், அது என்ன தெரியுமா? அவர் ஒரு தப்பு பண்ணிடுறாருங்க. 33 ஆண்டு 33 மாதங்கள் ஜெயில இருக்கார். ஜெயில இருக்கிறவர் புக் எழுதுறார், why good people making bad choices அப்படின்னு. அவர் எழுதினதுல அந்த 18 எபிசோட்ல அவர் சொல்ற பிளைண்ட் ஸ்பாட்ஸ் இருக்குல்ல, பத பதச்சு போனேன் நான். ஃபர்ஸ்ட் பிளைண்ட் ஸ்பாட் என்ன தெரியுமா அவர் சொன்னது? சூப்பர், அது நம்ம எல்லாருக்கும் பொருந்தும். Celebrity blind spot. வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இங்கிலீஷ் பேசுறவன் புத்திசாலி. பெரியார் தான் சொல்வார், ஆங்கிலம் என்பது மொழி, அறிவில்லை, சிவப்பு என்பது நிறம், அழகில்லை. தந்தை பெரியார். எனக்கு யோசிச்சு பார்க்கிறேன், இப்படியே ஒரு படங்க, நான் இருக்கிறேன், என்ன பண்றது, நான் உங்கள் வீட்டை இங்கே அடகு வையுங்கள், நீ இருப்ப அடகு வச்சுட்டு நான் எங்க போறது, உங்கள் நகைகளை இங்கே அடகு வையுங்கள். போயா, நீ சொன்னா நான் வைக்கணுமா? நான் இருக்கிறேன், நீ இருப்ப, நீ இரு, நல்லா இரு, 100 ஆயுசுக்கு இரு, என் வாழ்க்கைய கொலைக்காத. செலிபிரிட்டிஸ் மீது இருக்கக்கூடிய blind spot, generosity blind spot. அப்பா எல்லா தப்பும் பண்ணிட்டு ஏழுகொண்டலவாடா கோயிந்தா கோயிந்தான்னு போய் காசு போட்டா எல்லாம் மன்னிச்சிருவாரா பெருமாள்? வச்சு செய்வார். தப்புகளை நாம மறக்கலாம், தவறுகள் நம்மை மறப்பதில்லை, அது நம்மை தேடி வரும். யாருக்காவது ஏதாவது நல்லது செஞ்சுட்டா நம்ம பாவம் போயிரும் யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்பாதீர்கள். Gender blind spot. பொம்பளை பிள்ளை பாவம் தப்பே செய்யாது. 7500 பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற காலேஜ்ல டீச்சர் நான் 25 வருஷமா. என் பிள்ளை பொய்யே சொல்லாது, சூப்பரா சொல்லும். 4 பேரோட தான் என் பிள்ளை கெட்டு போச்சு, லீடரே அதான்.
நமக்கு தெரியாதா என்ன? Generosity blind spot, gender blind spot, biased blind spot. பயஸ்டா இருக்கிறது பிளைண்ட் ஸ்பாட், அது பெரிய துன்பத்தில் கொண்டு போய் நிறுத்தும். நான் இதை வாசிக்கின்ற பொழுதெல்லாம் as a leader, அவங்க யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, அதை ரொம்ப அழகா முதன்மை கல்வி அலுவலரை அறிமுகப்படுத்தினார். அவர் எழுதி வச்சிருந்த அந்த script was very good mister Durai. அவர் சொல்லும்போது ஒரு வார்த்தை சொன்னாருங்களா, கவனிச்சிங்களான்னு தெரியல. தவறு நடந்தால் யார் தவறு செய்தது என்று பார்க்காமல் எங்கே தவறு நடந்தது என்று பார்ப்பார். ஒரு குவாலிட்டி. யார் தப்பு செஞ்சான்னு எவனாவது பார்த்தானா அவன் முதலாளி. தப்பு எங்கே நடந்ததுன்னு யாராவது பார்த்தானா அவன் தலைவன். தப்பதான் பார்க்கணுமே தவிர ஆட்களை பார்க்கப்படாது. நாம் மனிதர்களின் மீது தான் பிழைகளை சுமத்துகிறோம், இல்ல சிஸ்டத்தின் மீது பிழை. சிஸ்டத்தை சரியாக்குங்க. எரியறத பிடுங்கன்னா கொதிக்கிறத அடங்கும். எரியறத பிடுங்கிறதுக்கான சிஸ்டம். முகமது அலி பாக்ஸர், ஒரு வயலின் வாசிக்கிறவர் போய் அவர்கிட்ட பேசியிருக்கார். Is a genius. சொல் புரிதான் பாருங்க. சார், நானும் நீங்க ஒண்ணுதான் தெரியுமா? எப்படின்னு கேட்டாரா முகமது அலி. முகமது அலி பாக்ஸரை தெரியும் தானே? டைசனை தெரியும், டைசனுக்கு மூப்பு அவர். எப்படின்னா நாம ரெண்டு பேரும் கையை வச்சு தான் சார் சம்பாதிச்சிட்டு இருக்கோம். அப்துல் அலி முகமது அலி பதில் என்ன தெரியுமா? என்னை விட நீங்கள் சிறப்பானவர்கள், உங்கள் கரங்களில் காயம் இல்லைன்னு சொன்னார். உலகத்திலேயே மிகப்பெரிய பலம் என்ன தெரியுமா? உயிர் காக்கின்ற வினாடியில் கற்றது நினைவுக்கு வரணும். மிகப்பெரிய சாபம் கர்ணனுக்கு, உயிர் காக்கின்ற அந்த வேளையில் கற்றது மறந்து போகும். கற்றது ஞாபகம் வரணுங்க. பாருங்க, அந்த கிளாரா கிட்ட கேட்கறாங்க, உங்கள் வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம் என்ன? அவர் சொன்ன பதில், முடிந்தால் நீங்கள் வீட்டிற்கு எடுத்துச் செல்லுங்கள் இந்த பதிலை. அவர் சொன்னார், நான் துன்பமான விஷயங்களை நினைவில் வைத்திருப்பதில்லை. ஓ, நல்ல விஷயம் இல்ல? யாராவது வந்து எனக்கு நேர்ந்த துன்பத்தை நினைவுபடுத்தினால் நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? நான் அதை மறந்த வினாடியை நினைவில் கொள்கிறேன். எங்க சத்தியங்க இது. ஆபாசமான எண்ணங்களையும் ஆறாத ரணங்களையும் சுமக்கின்ற அளவிற்கு வாழ்க்கை வசதியானது இல்லை என்பதனை புரிந்து கொள்ளுகின்ற வினாடியில் புதிய உலகம் படைப்பதற்கான எழுச்சி வருகிறதுங்க. நான் ஒரு பிரபஞ்ச ரகசியம் சொல்லவா? அறம் பேசுகிறேன், குறிப்பெல்லாம் இல்ல. 2008ங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய துயரம் எனக்கு. கையில் 6 வயது குழந்தையோடு நிற்கிறேன். பெரிய துயரம். துணி விரிச்சு வெட்கை, அழுக.
எங்க அம்மா ஒரு நாள் அந்த அழுகையை பார்க்க சகிக்காம என்னை பிடிச்சிக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லிச்சுங்க. அதை நான் அப்படியே சொல்றேன். சுல்தானா, அவங்ககிட்ட சொல்லிட்டல, உன் வார்த்தை போய் சேர்ந்துருச்சு, இனி அழாத. நீ ஒழுக்கமும் மரமும் சார்ந்தவளாக நேர்மையானவளாக நீ இருக்கிறாய் என்றால் உனக்கு எதிராக இழைக்கப்பட்ட குற்றம் யார் செய்தார்களோ அவர்களை இறைவன், நீ நம்புகின்ற உன் இறைவன் உனக்கு முன்னால் சோழி மாதிரி வந்து போடுவான். அப்போ நீ அவர்களுடைய இழிநிலையை பார்த்து இதை நான் விருப்பப்படவில்லையே இறைவா, இவர்களுக்கு நல்வாழ்வு தரமாட்டாயா என்று அவர்களுக்காக நீ வேட்கை நிகழ்த்துகின்ற காலம் வரும். நான் அம்மா இருக்கிறார் அந்த வார்த்தைக்கு சாட்சி சொல்லுகிறேன். 10 ஆண்டுகளில் அந்த வாய்ப்பு எனக்கு வந்தது. யாருக்காக ஏங்கி ஏங்கி இறைவனிடத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அவர்களுக்காக இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடிய, அவர்கள் பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு பிரபஞ்சம் தந்தது. இந்த உறுதிப்பாடு இருக்குல்ல, மாநகராட்சி பள்ளிக்கூடத்தில் கியூல நின்னுட்டுங்க சத்துணவு சாப்பிடுவதற்கு தட்டு எடுத்துட்டு சத்துணவு சாப்பிட்ட பிள்ளை நான். நான் சொன்னல, எங்க அப்பா 2 வயசுல இருந்து என்னை பார்த்துக்கிட்டாருன்னு. அப்ப அந்த 2 வயசு வரைக்கும் யார் பார்த்துக்கிட்டாங்க? நான் ஒரு குறிப்பு சொன்னேன் ஆரம்பத்துல, 2 வயசுல இருந்து எங்க அப்பா எனக்கு தாலாட்டு பாடுவாருன்னு. என்ன நடந்தது? நான் பிறந்த போது 3வது பொம்பளை பிள்ளை கருப்பா பிறந்திருக்கேன்னு யாரோ எங்க அப்பாட்ட சொல்லி விட்டாங்க. எங்க அப்பா என்னை பார்க்கவே வரல. எங்க அம்மா என்னை தனியா தான் ஆஸ்பத்திரியில இருந்து கூட்டு போனாங்களாம். 3வது நாள் பெட்ல இருந்து கீழே போட்டாங்களாம் அம்மாவை. அம்மா கையில இப்படி என்னை பிடிச்சிக்கிட்டு இப்படி போனாங்களாம். அப்போ அந்த கால் ரெண்டு அப்படி தொங்கி இருந்துச்சான். என்னோட அம்மா சொல்லுவாங்க, 2 கால் இப்படி தொங்கி இருந்துச்சான். அது இத்தனோண்டு சிவப்பா இருந்துச்சான். நான் கேட்டேன், கருப்பா பிறந்தா சிவப்பா இருக்குமாமா கால்? இந்த காலை பார்த்துக்கிட்டே தான்மா நான் வந்தேன். இது எப்போ சொன்னாங்கன்னா 1997 சொன்னாங்க. அப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெளிநாடு போறேன், செருப்பு மாட்டுறேன். அம்மாட்ட சொல்றேன், அம்மா போயிட்டு வரேன். அம்மா சொன்னாங்க, உன் காலை பார்த்தேன் நீ பிறந்த போது, அது இப்போ வெளிநாடு போகுது. பேச சுல்தான், நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேட்டுக்கிறியா? சொல்லுங்கம்மா. மலேசியால கடல் இருக்குது. தெரிலம்மா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போறேன். இருந்தா கால் நினைச்சிரு. ஏம்மான்னு கேட்டேன். உன் கால் தொட்ட தண்ணி உலகமெல்லாம் சுத்தம் பாப்பா. அம்மாவுடைய பார்வை பாருங்களேன் எப்படி இருக்கு. படிக்காதவங்கங்க. அம்மா அது வார்த்தை சொன்னாங்களா? இதோ இந்த வயது வரைக்கும் 31 நாடுகளுக்கு பயணம் செய்து விட்டேன். எல்லாம் விமான பயணம் தான். ஒரு டிக்கெட் கூட என் சொந்த செலவுல வாங்கல. இன்னைக்கு கூட சேலத்துக்கு விமானத்துல தான் வந்தேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தான் டிக்கெட் வாங்கி கொடுக்குது.
இறையாசி, பெரியவர்களின் அருள், அவர்கள் பெருங்கருணை எல்லாம் இருந்தால் உனக்கு வாசிப்பு பழக்கம் வரும். அதை வைத்துக்கொண்டு உலகத்தை நீ விலை பேசலாம். படிங்க, என்ன இருந்தாலும் படிச்சிருங்க. படிப்பதிலிருந்து முகத்தை திருப்பிக் கொள்ளாதீர்கள், படித்து விடுங்கள். ஒண்ணு என்ன தெரியுமா, இன்றைய குழந்தைகளிடத்தில் நான் பார்க்கின்ற குறைபாடு என்ன தெரியுமா? உங்களை பாராட்டிக்கிட்டே இருக்கணும், கொஞ்சிக்கிட்டே இருக்கணும். எங்க அம்மா எல்லாம் பாராட்டவே பாராட்டாது என்ன. ஒரு நாள் பாராட்டுறன்ற பேர் வழியா சொல்லி என்னை பாராட்டி விட்டுருச்சு எங்க அம்மா. என் பிள்ளை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன் தெரியுமா, ஆம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன்ருச்சு எங்க சித்தப்பாட்ட. எங்க சித்தப்பா போன உடனே நான் சொன்னம்மா, இது வரைக்கும் நீ என்னை கெட்ட வார்த்தையில திட்டினதே இல்லை, ஏம்மா இன்னைக்கு திட்டினீங்க? என்னடா சொல்லிட்டேன் நான், ஆம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன். அண்ணன் உள்ள தூங்கிட்டு இருக்கு, கூப்பிடு, அதுக்கிட்ட என் முன்னால சொல்லு, என் பையனை நான் பொம்பளை மாதிரி வளர்த்து வச்சிருக்கேன்னு. அப்ப அது பெருமைனா இதுவும் தான் எனக்கு பெருமை, அது திட்டுனா இதுவும் எனக்கு திட்டு தான். எங்க அம்மாட்ட நான் சொன்னேன். யாரை போலவும் யாரும் இல்லை, நம்முடைய அடையாளம் நம்முடையது, நம் சக்தி நிலை நம் சக்தி நிலை. எதற்காக இன்னொருவர் போல் நாம் மாற வேண்டும்? புதுசா யோசிக்கிறோம்னா, படிக்கிறோம்னா ப்ரிப்பரேஷன். ஒரு பறவை பறக்கின்ற பொழுது ப்ரிப்பேர் ஆகும், பார்த்திருக்கீங்களா? ப்ரிப்பேர் ஆகும். ப்ரிப்பேர் ஆகாம பறக்க முடியாது. அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணி பறந்து இலக்கை எட்டிய பறவைகளுக்கு பேசுறாரு எங்க ஐயா. ஒரு சிற்பி இருந்தானா, அந்த சிற்பி கிட்ட ஒரு மாணவன் ஜாயின் பண்ணானா. நாங்க எல்லாம் கேட்டுட்டே இருக்கோம், ஏதோ ஒரு அடி அடிக்க போறாரு. அந்த அந்த மாணவன் பிரமாதமான சிற்பியான். ஆனா எந்த சிற்பத்தை வடிச்சாலும் பாஸ் சொல்வாராம் அந்த குரு, இதை விட சிறப்பா நீ செய்யலாம். சில டீச்சருங்க இருப்பாங்க தெரியுமா, you can do it better, you can do better than this சொல்லுவாங்களா? உடனே சொல்ல, எவ்வளோ சொன்னாலும் இதுக்கு you can do it better, you can very குட்னு வாயில வரவே வராத. அந்த மாதிரி ஆசிரியர்கள் இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். நான் அப்படிப்பட்ட ஆசிரியை தான். அவ்வளோ சீக்கிரமா சொல்லிட மாட்டேன். கவனம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, உன் மேல உன்னை வளர்க்கணும்னு கவனம் வந்துருச்சுன்னா உன்னை பாராட்டவே மாட்டேன். நீ எங்கெல்லாம் தப்பு செய்றியோ அதெல்லாம் சீர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். ஏன்னா ஆசு என்றால் குற்றம், இரிதல் என்றால் களைதல். குற்றங்களை களைபவர்கள் ஆசிரியர்கள். களைஞ்சிக்கிட்டே இருக்கணும். இதை மூக்க கொஞ்சம் சரியா பண்ணிருக்கலாம், இந்த இடுப்பை கொஞ்சம் சரியா பண்ணிருக்கலாம், இந்த கால் நகத்துல பாரு உயிர் இல்லை அப்படிலாம் சொல்வாராம். அவன் பார்த்து பார்த்து வெளியேறிட்டான் போயான்ட்டு. 6 மாசம் ஒரு சிலை செஞ்சானா. அந்த சிலையை ஒரு இடத்துல புதைச்சி வச்சானா. 6 மாசத்துக்கு அப்புறம் ஆசிரமத்துக்கு வந்தானா. வந்து சொன்னானா, குரு உங்களை விட்டுட்டு போயிட்டேன், சாரி, நான் I want to join your school again. சரி வா, shall we go for walk, கொஞ்சம் வாக்கு போலாமா? வந்தாராம். இப்போ அவர் உயிரோட இல்லைங்க. அந்த அந்த நான் சொன்ன அந்த மூசா ரசா இப்போ உயிரோட இல்லை. ஆனால் என் தந்தையை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நன்றியோடு என் மனம் பொங்குவது போல் அந்த மனிதரை நினைக்கின்ற பொழுதெல்லாம் நன்றியோடு நான் பொங்குகிறேன். குருங்க.
குருவினுடைய வாசகம் இருக்குல்ல, வாழ்க்கையில் உங்களுக்கு தீபத்தை ஏற்படுத்தும், ஏற்றி தரும். நான் ஒரு IAS ஆபீசரை பார்க்க போறேன். தலைமைச் செயலகத்துக்குள்ள நுழைஞ்சேன். வந்த உடனே எழுந்திருச்சு நின்னார். அவர் பக்கத்துல ஒரு விளக்கு வச்சிருந்தார். அந்த விளக்குல ஒரு தீபம் ஏறிட்டு இருந்தது. அந்த தீபத்தை பார்த்தேன், அந்த ஆபீசரை பார்த்தேன், ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தது. அப்படி இருக்கணும், அப்படி தீபம் மாதிரி இருக்கணும். வந்தானா அந்த காட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கான். காட்டுல வேணும்ட்டு புதைச்சி வச்ச கல்லு மேல இடற வச்சிருக்கான் குருவை. குரு இடறி விழுந்துட்டார். விழுந்தது கரெக்டா சிலைக்கு முன்னால விழுந்தார். டேய் இங்க வா, ஏதோ ஒரு சிலை இருக்கு எடு அப்படின்னார். சிலையை எடுத்து அவன் காட்டுறான். பார்த்துட்டே இருந்தாராங்க. கண்ணுல அந்த தண்ணி போய்கிட்டே இருக்குதான். இந்த உலகத்தில் ஆகச்சிறந்த சிலையை செய்திருக்கிறான் யாரோ ஒருவன் அப்படின்னு கண்ணீர் வடிச்சிட்டு கண்ணீர் தொடச்சிட்டு போலாம் வா அப்படின்னாராம். தன் தோல்ல கைப்பட்டு போலாமா? தோல்ல அந்த கையை எடுத்துட்டு சீடன் சொன்னான், போயா, இதுவே நான் செஞ்சிருந்தா மூக்கு சரியில்லை, இடுப்பு சரியில்லை, கால் சரியில்லைன்னு இருப்ப. நான் தான் செஞ்சேன். கையில இருந்து ஃபுல்லா பாராட்டு வாங்கி உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வரவழைச்சிட்டேனா? உன் ஆசிரமத்தில் இருக்கும் பொழுது மட்டும் என்ன பாராட்ட மாட்டேங்கிற, தவறி விழும்பொழுது பாராட்டுற. அவர் அப்படியே அமைதியா உட்கார்ந்துட்டு சொன்னாராம், தவறு செய்து விட்டாய் மாணவா, தவறு செய்து விட்டாய். என்ன தவறு செஞ்ச? ஒருவேளை இந்த சிலையை என் ஆசிரமத்திற்குள் நீ செய்திருந்தால் நான் நிச்சயமாக ஏதோ ஒரு குறை சொல்லி இருந்திருப்பேன். நீ இதைவிட சிறப்பானதாக ஒன்றை படைத்திருப்பாய். ஆனால் இதோ உன்னை நான் பாராட்டி முடித்து விட்டேன். இனிமேல் இதைவிட சிறப்பான சிலையை உன்னால் செய்யவே முடியாது என்று யோசிக்கின்ற பொழுது என் மனம் பதறுகிறதே சீடா என்று சொன்னார். பாராட்டிற்காக இயங்காதீர்கள். யாரேனும் பாராட்டை வாய்க்குள் வைத்திருந்தால் அவர்கள் வாயிலிருந்து பாராட்டை வருவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாதீர்கள். ஒரு ஸ்கேல் வச்சு அதுக்கு மேல ஜெயிக்கணும் இல்லையா? பாருங்க, அறம்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த உலகத்தில் நம்மை செலுத்துவது அறம் தான். எப்படி கண்டுபிடிப்பது அந்த அறத்தை? அந்த அறம் நமக்கு தெரிகிறதா? சத்தியமா சொல்றேங்க, அறம்ங்கிற ஒரு சொல் இருக்குல்ல, அதற்கு பெயர் தான் கடவுள். கடவுள் என்னன்னா நமக்கு என்ன அடியாளா? நான் சொல்லலாமான்னு தெரியல, திமிர் நினைக்காதீங்க. துவா செய்வேன் நான். துவா செய்யும் போது ஒன்று தோணுமா மனசுல? நான் சொல்ல மாட்டேன். பயம். என்ன பயம்னா, இதை விட சிறப்பானது ஏதாவது கையில வச்சிருந்தாருன்னா, கேட்டது கொடுத்துட்டு முடிச்சுக்கிட்டாருன்னா, அதனால அந்த மாதிரி கேட்கவே மாட்டேன். என்ன தெரியுமா என்னுடைய துவாவினுடைய பொருள்?
எனது தேவை என்ன என்று படைத்த உனக்கு தெரியும், என் அவசரத்தில் புலம்பி உன் அருளில் என்ன குறையும். அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருங்க, அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிருங்க. எதை கேட்டாலும் அவன் விருப்பத்தில் கேளுங்கள். நான் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்றது வழக்கம், இந்த காலேஜ் படிக்கும் போது ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் லவ் பண்ணி எனக்கு இவன் தான் உனக்கு நான் தான் சொல்லிலாம் முடிவு பண்ணாத. இது இல்லை காலம், இது படிப்பதற்கான காலம். தவறான முடிவுகள். கொஞ்சம் காலம் போய் படித்து பெரிய ஆளாகி பொருளாதாரத்தில் சிறந்து இருந்தால் உனக்கான துணையை அவன் தருவான். அவன் தந்தால் அது உன்னை விட்டு விலகவே விலகாது. நீயாக தேடிக்கொண்டால் விலகி போவதற்கு வாய்ப்பு இருக்கு. கடவுள் கொடுத்தது கூட தான் இருக்கும், நாம தேடிக்கொண்டது தான் போவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த ஞானம் எப்படி கிடைக்கிறது? அறம் இருக்குல்ல, அறத்தின் பால் நம்பிக்கை கொள்ளுங்கள். என்னை போல் பேச்சாளர்கள் மூன்று ஆண்டுகளில் அடைந்த புகழை நான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு பெற்றேன். ஆனால் அந்த 27 ஆண்டுகள் ஓயாமல் உழைத்த காரணத்தினால் இன்றைக்கு அரங்கம் நிறைந்து நிற்க நான் இங்கே நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன். Never give up, never give up. The time will come, the time will come, wait for that. Never give up. விட்டு விட்டு விலகாதே, அந்த இடத்தில் நில். பாருங்க, நான் தோத்துட்டு போய் வரும்போது எங்க அப்பா சொல்லுவார், ஐயோ ரொம்ப கொடுமைங்க கவிஞனெல்லாம் அப்பா வச்சுட்டு இருக்கிறது. முணுக்குன்னா கவிதை தான் சொல்லுவார் எங்க அப்பா. எப்படி இருக்கும், அடிபட்டு வந்தா கூட பாட்டு சொல்லுவார். பெரியவங்க பேச்சை கேட்கலன்னா அடி உத தான் கிடைக்கும். எங்க அடிபட்டு ரத்தம் வழிஞ்சு வந்தாலே இப்படிதான் பேசுவார் அப்பா. எல்லாரும் ஓடிடுவாங்க, நான் மட்டும் தான் நின்று கேட்பேன் எங்க அப்பா பேச்சை. தோத்துட்டு வந்தேன்னு வச்சுக்கோங்களேன் காம்படிஷன்ல, தலையை தடவிக்கிட்டே அப்பா சொல்வார், ஒரு குரல் தான், இலர் பலராகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். நிறைய பேர்கிட்ட இல்ல. ஏன் இல்ல? சில பேர் தான் உழைச்சிட்டு இருக்கிறான், பல பேர் சும்மா இருக்கிறான். என்ன சொல், நல்லோர் ஒருவர் உளரே. யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க, எனக்கு தெரியல, பத்திரிகையில தான் படிச்சேன், 10 பேர்ல 7 பேர் கெட்டவங்களா இருக்கிறாங்கன்னு. எந்த துறையை எடுத்தாலும். நான் சொல்லவா, ஆசிரியர்களில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், காவல்துறையில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், பெற்றோர்களில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், அதிகாரிகளில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகளில் கெட்டவர்கள் இருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த உலகம் வாழ்வதற்கு ஒரே ஒரு ரகசியம்தான், நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமாம் மழை. நல்லவன் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவனுக்காக நாம் வாழ்க்கையை சரி செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோடு இருங்கள், புத்தகத்தை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள், படித்து படித்துக் கொண்டே இருங்கள். படித்துக் கொண்டே இருக்கின்ற பொழுது எதையெல்லாம் படிக்க வேண்டும், எதையெல்லாம் பரப்ப வேண்டும், எதையெல்லாம் படிக்கக்கூடாது, எதையெல்லாம் பரப்பப்படக்கூடாது என்கின்ற தெளிவு நமக்கு வரும். குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். கையிலே இத்தகைய கேட்ஜெட்ஸை வச்சுட்டு போறது இல்லப்பா பெருமை, நல்ல புத்தகத்தை கையில் எடுத்துட்டு போ, அந்த தலைப்பை பார்த்து இந்த உலகம் மிரளட்டும் என்று சொல்லிக் கொடுங்கள்.
கையில் புத்தகம் வைத்திருக்கக்கூடிய குழந்தைக்கு இருக்கக்கூடிய அறிவு, தெளிவு, ஆற்றல், அழகு, செல்வம், உயர்ப்புகள், செல்வாக்கு இது படிக்காதவர்களுக்கு கிடைப்பதே இல்லை. நான் படிப்பு என்று சொல்லுவது வாசிப்பை. தானாக எதுவும் வராது, வாசிப்பதனால் வரும். சிட்டுக்குருவியை போல் சிறகு விரித்தேன். விரிய விரிய தெரிந்தது, நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. படித்ததனால் வந்த கர்வம், படித்ததனால் வரக்கூடிய கர்வம். பென்சிலில் தான் தொடங்கினேன். இன்றைக்கு கிரீன் இங்க்ல சைன் பண்ணிட்டு இருக்கேன். நான் அடுத்த முறை உங்களை சந்திக்கின்ற பொழுது என் கிரீன் இங்க் பென்ல இருக்கக்கூடிய கிரீன் இங்க்குக்கு இன்னும் கொஞ்சம் அதிகாரம் கூடியிருக்கும். ஏனென்றால் வாசித்தபடி இருக்கிறேன், வழி நடந்தபடி இருக்கிறேன். ரோட கிராஸ் பண்ணும் பொழுது தாயின் கரங்களை பிடித்துக் கொள்கின்ற குழந்தை போல புத்தகங்களின் கரங்களை நான் பிடித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தைய வெளியில் வா. எலி என உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற வானம் காத்திருக்கிறது. அங்கே சந்திப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.